அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான சவால்கள் நிறைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக மனிதரோட வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதுதாங்க. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே குறித்து வச்சு ஜாதகம் எழுதுவாங்க. மொத்தம் பன்னிரெண்டு ராசி இருக்கு. அதில் முதன்மையானது இந்த மேசம் ராசி. மேசம் ராசியில நம்ம பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேர் ஏங்குவாங்க. ஏன் அப்படி ஏங்குறாங்க? மேச ராசி கிட்ட அப்படி என்ன குணாதிசயம் இருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல பார்த்துடலாம். நெருப்பு ராசியாக கருதப்படுங்க இந்த மேசம் ராசியை. பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களையும் கொண்டதா இருக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களின் குணாதிசயம் ஏதோ ஒன்று இருக்கும். அது போலதாங்க இந்த மேசம் ராசி. மேசம் ராசி நெருப்பின் குணங்கள்ல கொண்டதா இருக்கு. இந்த மேசம் ராசியில இருக்கவங்க எப்பொழுதுமே தலைமை பொறுப்புல பெரிய அளவுல இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளை வச்சுட்டு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, சவால் வந்தாலும் சரி, தைரியமா கையாளக்கூடியவங்க இவங்க. மேசம் ராசிக்காரங்க இயற்கையை ரசிக்கிறதுல ரொம்பவும் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க கிட்ட நட்பு கொண்டா பல விதமான புதிய அனுபவங்களை நம்மளால நம்மளோட வாழ்க்கையில சந்திக்க முடியும். இந்த ராசிக்காரங்க உடல்ல பல ஆற்றல்கள் இருக்கும். ஆனாலும் அது அவர்களோட சோம்பேறித்தனத்துல சோம்பேறித்தனத்தால வீணா போகுது. அதற்கான சரியான தூண்டுதல் கிடைச்சா இவங்க வந்துட்டு இப்ப இருக்கிறதோடவே நல்ல நிலைமைக்கு வரலாம். மேச ராசியில இருக்கிறவங்களுக்கு பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அவங்க விரும்பும் காரியத்தை முடிக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க மேச ராசியை விரும்புவதற்கு இதுவுமே நல்ல காரணம் தாங்க. ஏன்னா ஒரு செயலை எப்படி செய்யணும், எப்படி எப்பொழுது செய்யணும் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுத்தக்கூடியவங்க இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்க. இதனால இவங்களோட வாழ்க்கையில வரும் நிறைய பிரச்சனைகளை இவங்க துல்லியமா கணிச்சு பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டிருப்பாங்க. இவங்க சொல்ற ஆலோசனையுமே மற்றவங்களுக்கு சரியா இருக்கும். மேலும் இவங்க ரொம்ப கண்டிப்பானவங்களா இருப்பாங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாங்க. இந்த மேச ராசியில இருக்கவங்க கிட்ட குறும்புத்தனம் அதிகமாகவே இருக்கும். இவங்க ரொம்பவும் நகைச்சுவை உணர்வோடு மற்ற எல்லாருக்கிட்டையுமே எளிமையா பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவங்கன்னு சொல்லலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தைகள் போல குணம் கொண்டிருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்துல எது நமக்கு சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேசம் ராசிக்காரங்களா இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த விஷயத்துல எது உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறதுமே கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தொடர்ந்து வந்து நாம் இந்த மேசம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்துல மூன்று நட்சத்திரங்களுக்கும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துடலாம். முதல்ல மேசத்துல உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இவங்க வந்துட்டு திறமையா செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். திறமையாக செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா கேது பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே நீக்கிடுவார். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்துல சந்திராஷ்டமம் என்னைக்கு வர்றதுன்னு பார்த்தா நவம்பர் முப்பதாம் தேதி வருது. அன்றைய தினம் நீங்க மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் உங்களுக்கு டிசம்பர்ல ஏழு ஒன்பது இந்த ரெண்டு தினங்களும் வரதுனால அன்றைய தினம் நீங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்க பரிகாரமா இந்த மாதம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பைரவருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. பைரவரின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் நீங்கட்டும். தொடர்ந்து நாம உங்களுக்கு போட்டியாளர்கள் மூலம் நிறைய நெருக்கடி வந்திருக்கும் தொழில் விஷயத்துல கூட. அந்த நெருக்கடிகள் எல்லாமே கேது பகவானால இந்த மாதம் நீங்கும். இதன் மூலம் தொழில் வியாபாரம் எல்லாமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட உடல்நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் இனி காணாமல் போகும். ஏதாவது வழக்கு விவகாரங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். தொடர்ந்து நீங்க பைரவரை வழிபட்டு வாங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். டிசம்பர் மூன்று வரைக்குமே சுக்கிர பகவானால உங்களுக்கு தனவரவுல எந்த ஒரு குறையுமே இருக்காது. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல நல்ல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். இதுவரைக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருந்திருக்குங்க. இந்த நிலை எப்படா மாறும், நம்ம மற்றவங்க மாதிரி எப்போ நாமளும் நம்ம குடும்பத்தோட ஒன்றா இருக்க போறோம்னு கவலைப்பட்டு இருந்த இந்த மேசம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தம்பதிக்குள்ள இருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாம நீங்க உங்களோட பிள்ளைகளின் நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் செலுத்துறதுங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமையும். சனி பகவானால எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
தொழில், வியாபாரம், உத்தியோகம், உடல்நிலை அப்படின்னு எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமையும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். துணிச்சலாக செயல்படும் உங்களுக்கு நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே சாதிக்கும் திறமை இப்பொழுது இருக்குங்க. பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த நன்மைகளை நீங்க அடைவீங்க. லாபஸ்தானத்தில் ஆட்சியா சஞ்சரிக்கும் சனி பகவான் பொருளாதார நெருக்கடியை விலக்கம் செய்வார். உற்பத்தி செய்த பொருட்கள் விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்கம் நீங்கும். பணியாளர்களோட ஒத்துழைப்பு கூட அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சூரிய பகவான் மாதம் முழுவதுமே அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அரசு விவகாரத்துல யோசிச்சு செயல்படுறது நல்லது. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் கவனமா உங்களது பணிகளை செய்யுங்க. தடைகளும் தாமதமும் ஏற்படலாம். கேது பகவான் அனைத்து சங்கடத்தில் இருந்துமே உங்களை பாதுகாப்பா வச்சிருப்பார். அதனால கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன வியாபாரிகள் கூட முதலீடுகள் செய்யும் பொழுது உங்களோட முதலீடுகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்களோட நட்சத்திரநாதனால வரவு அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். எப்படா கடன்களை அடைப்போம்னு யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். வாழ்க்கை துணையோட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துறது நல்லதா அமையும். மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்தில் அக்கறை காட்டுறது ரொம்பவும் நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் டிசம்பர் ஒன்று இரண்டாம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படி என்னன்னு பார்த்தா டிசம்பர் ஆறு, ஒன்பது, பதினைந்து மூன்று நாட்களும் அதிர்ஷ்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்க இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் தடைகளும் பிரச்சனைகளும் தீர பரிகாரமாக சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வர பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி நீங்க நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதன் பிறகு கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உறுதியோடு செயல்படும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை நிலவும் ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் வந்துட்டு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட ஒவ்வொரு செயல்களையுமே நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதா அமையும். உடல்நிலையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அரசு விவகாரங்கள்ல கட்டாயம் நீங்க கவனமா இருக்கணும். எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகும். கேது பகவான் உங்களை பாதுகாப்பா வச்சிருப்பார். உங்களோட வேலைகளையுமே விரைவில் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அளவிற்கு நல்லபடியா முடித்து கொடுப்பார். தடைகளை நீக்கி வைக்குவார். தொழிலில் ஏற்பட்டிருக்கும் போட்டியாளர்கள் நெருக்கடிகளுமே குறைய செய்வார். கேது பகவான் தாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறார்.
அதனால் இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலக பரிகாரமாக நவகிரகத்தில் உள்ள கேது பகவானை வழிபட்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாதத்தை உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். சுக்கிரனுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கவனமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். மேலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் டிசம்பர் ரெண்டாம் தேதி வரதுனால அன்றைய தினம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா டிசம்பர் ஒன்று, ஒன்பது, பத்து மூன்று தினங்களும் சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. முன்பு கூறியது போலதாங்க கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்கள் தீர இந்த மாதம் பரிகாரமாக கேது பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். என்ன நண்பர்களே, இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.